Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம வர் பன்னிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை நடக்கும் கும்பமேளா பற்றி விரிவாக அறிந்து கொள்ளலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாற்கடலை கடைந்து அமிர்தம் வந்ததும் அதை கருடன் தூக்கி கொண்டு ஓடினார். அவரை அசுரர்கள் துரத்த அவர் சுமார் நமது காலக்கணக்கில் பனிரெண்டு வருடம் ஓடினார். அவ்வாறு ஓடுகையில் கருடன் அமிர்த கலசத்தை பிரயாகை, ஹரித்வார், நாசிக், உஜ்ஜயின் ஆகிய நான்கு இடங்களில் வைத்தார். ஒவ்வொரு இடத்திலும் பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு கும்பமேளா. இந்த முறை பிரயாகில் வருகிறது. நான்கு க்ஷேத்திரங்களில் பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை. அது மூன்று வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு க்ஷேத்திரத்தில் வரும். மூன்று வருடம் கழித்து வேறொரு க்ஷேத்திரத்தில் வரும். ஆறாவது வருஷம் வருவது அர்த்த கும்பமேளா, அதாவது பாதி அல்லது நடு கும்பமேளா. அர்த்தமேளா புனித நூல்களில் இல்லை, வசதிக்காக ஏற்படுத்தப்பட்டது. பிரயாக் போலவே ஹரித்வாரிலும் இப்போது அர்த்த கும்பமேளா கொண்டாடுகிறார்கள். அடைந்திட்டு அமரர்கள் ஆழ்கடல் தன்னை மிடைந்திட்டு மந்திரம் மத்தாக நாட்டி வடம் சுற்றி வாசுகி வன்கயிறாக கடைந்திட்ட கை என்பது ஆழ்வார் வாக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிரயாக் கும்பமேளா. இது மகா கும்பம் என்றும் அழைக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி பதிமூணு முதல் பிப்ரவரி இருபத்தாறு வரை இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள பிரயாக்ராஜில் உள்ள திரிவேணி சங்கமத்தில் நடைபெறவிருக்கும் கும்பமேளா திருவிழா ஒரு இந்து பண்டிகையாகும். இது மனித குலம் ஒரே இடத்தில் கூடும் பண்டிகை. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பிரயாக்ராஜில் நடந்த அர்த்த கும்பமேளாவில் உலகம் முழுவதிலுமிருந்து நூற்றி ஐம்பது மில்லியன் சுற்றுலா பயணிகள் வந்திருந்தனர். இந்த எண்ணிக்கை நூறு நாடுகளின் மொத்த மக்கள் தொகையை விட அதிகமாகும். இது உண்மையில் யுனெஸ்கோவால் அருவமான கலாச்சார பாரம்பரியமாக பட்டியலிடப்பட்டுள்ளது. ஹரித்வார், பிரயாக்ராஜ், நாசிக் மற்றும் உஜ்ஜயின் ஆகிய இடங்களில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பமேளா நடத்தப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிரயாக்ராஜ் அலகாபாத் மகா கும்பமேளா எனப்படும் அடுத்த கும்பமேளாவை நடத்தும். இந்த விழா பூர்ண கும்பம் என்றும் அழைக்கப்படுகிறது. பிரயாக்ராஜ் மற்றும் ஹரித்வாரில் ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் அர்த்த கும்பம் கூட உள்ளது. கும்பமேளாவின் பின்னணியில் உள்ள புராண கதையை நாம் தெரிந்து கொள்ளலாம். சமுத்திர மந்தனம் அல்லது கடல் கலக்கும்போது கடலில் இருந்து ஒரு பானை அமிர்தம் வெளிப்பட்டது.
அமிர்தத்தை அருந்தியவன் அழியாதவனானான். எனவே தேவர்களும் அசுரர்களும் இந்த அமிர்த பானத்திற்காக ஒருவருக்கொருவர் சண்டையிட்டனர். மேலும் விஷ்ணு மோகினி அவதாரம் எடுக்கும்போது அமிர்த கலசத்தை எடுத்துச் சென்றார். ஹரித்வார், அலகாபாத், நாசிக் மற்றும் உஜ்ஜயினியில் சில துளிகள் வீழ்ந்தன. இறுதியாக இந்த புராணத்தை கொண்டாடும் வகையில் இந்த இடங்களில் கும்பமேளா நடத்தப்படுகிறது. கும்பமேளா பல நூற்றாண்டுகளாக கொண்டாடப்படுகிறது. பிரயாக்ராஜ் கும்பமேளா பற்றிய ஆரம்பகால குறிப்பு கிபி ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டிற்கு முந்தையது. மற்ற இடங்களில் கும்பமேளா பதினாலாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் நடைபெற்றது. கும்பமேளா மிகவும் புனிதமானது மற்றும் மத நியாயமானது மற்றும் இந்தியாவின் சாதுக்கள் மற்றும் புனிதர்களுக்கு சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. உண்மையில் அவர்கள் புனித நதிநீரில் முதலில் நீராடுகிறார்கள். இந்த சாதுக்களின் சாகி ஸ்நானானுக்கு பிறகுதான் மற்றவர்கள் ஆற்றில் குளிக்க முடியும். அக்காரங்களைச் சேர்ந்தவர்கள் மற்றும் கும்பமேளாவின் போது அதிக எண்ணிக்கையில் வருகிறார்கள். அவர்களின் ஊர்வலம் அவர்களின் நடைபயணத்தின் போது கீர்த்தனைகள், பிரார்த்தனைகள் மற்றும் கீர்த்தனைகளை பாடும்போது பார்க்க வேண்டிய ஒரு அருமையான காட்சியாகும். கும்பமேளா அலகாபாத் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பௌசா பூர்ணிமா தினத்தன்று துவங்குகிறது. இது பதிமூன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று தொடங்கி இருபத்தி ஆறு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று முடிவடைகிறது. சுற்றுலா பயணிகளுக்கும் இது வாழ்நாளில் ஒருமுறை மட்டுமே காணக்கூடிய அனுபவமாகும். கூடாரங்கள் மற்றும் முகாம்களில் வாழ்வது ஒரு சூடான அருமையான உணர்வை தருகிறது. மற்றும் நட்சத்திரங்கள் நிறைந்த இரவு வானத்தை பார்ப்பது மற்றொரு அருமையான அனுபவமாகும். கும்பமேளாவில் சத்சங்கங்கள், பிரார்த்தனைகள், ஆன்மீக சொற்பொழிவுகள், லங்கர் உணவுகள் ஆகியவை இடம்பெறும். கங்கை நதியில் புனித நீராடுதல். கும்பமேளா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நாக சாதுவையும் அவர்களது அகாராவையும் சந்திக்கவும் நிச்சயமாக இது கும்பமேளாவின் முக்கியமான ஈர்ப்பாக அமையும். கும்பமேளாவின் போது பிரயாக்ராஜில் பார்க்க வேண்டிய இடங்களான சங்கம், அனுமன் கோவில், பிரயாக்ராஜ் கோட்டை, அக்ஷயவத் மற்றும் பல இடங்கள் வாரணாசி பிரயாக்ராஜுக்கு அருகில் உள்ளது. வாரணாசிக்கு வருகை தரும் ஒவ்வொரு சுற்றுலா பயணத்திலும் சிறப்பு உள்ளது. இது போல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள், தெய்வத்தின் குரல் பகுதிகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.